கவியரசர் கண்ணதாசனுக்கும் சிவாஜி கணேசனுக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டு நானே ராஜா அப்படிங்கிற படத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தை வேலை செய்யவே இல்லை. இனிமே என் படத்துக்கு kannadasan பாடல் எழுத வேண்டாம் அப்படின்னு சிவாஜியும், இனிமே சிவாஜி பாட்டுக்கு நான் பாடல் எழுத போறதில்லை அப்படின்னு சொல்லி கண்ணதாசனும் விலகி இருந்த இந்த வேலையில தமிழ் சினிமாவே கவலைப்பட்டுச்சு. இந்த ரெண்டு ஜாம்பவான்களும் இனிமே சேரவே மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் இப்படிலாம் கவலைப்பட்டு இருந்த நேரத்துல ஒரு பாடல் இந்த ரெண்டு ஜாம்பவான்களையும் இணைச்சி வச்சுது. அது என்ன பாடல், அது என்ன படம் அப்படிங்கிற சுவாரஸ்யமான விஷயம். அது மட்டும் இல்லாம சிவாஜிக்கும் கண்ணதாசனுக்கும் என்ன சண்டை அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுடைய இறுதியில கவியரசர் கண்ணதாசனும் ஒரு பக்கம் அரசியல்லையும் இன்னொரு பக்கம் சினிமாவிலையும் ரொம்ப பரபரப்பா இயங்கிட்டு இருந்த காலகட்டம். ஆஹ் நிறைய ப்ரொடியூசர்ஸ், நிறைய டைரக்டர்ஸ் வந்து கவிஞரை எப்படியாவது ஒரு நாளாவது பிடிச்சிட மாட்டோமா, நம்ம படத்துக்கு எல்லா பாட்டையும் எழுதி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவிஞருடைய வீட்டுக்கு முன்னாடியே காரை போட்டு வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்களாம். கவிஞரும் ஒரு குறிப்பிட்ட நாள்ல இந்த கம்பெனி நான் வந்து தரேன்னு சொல்லி ஆஹ் வாக்கு கொடுத்துருவாராம். ஆனா கவிஞர் வந்து வீட்டை விட்டு கிளம்பி வெளில வரும்பொழுது இவருடைய வாசல்ல முதல்ல எந்த கார் நிற்குதோ அதுல ஏறி போயிடுவாராம். ஆனா அங்க பார்த்தா ஒரு அஞ்சுல இருந்து பத்து கார் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருக்குமா. இது ஒரு பெரிய குழப்பமா போயிட்டே இருந்திருக்குது. எல்லா ப்ரொடியூசர்ஸும் டைரக்டர்ஸும் இந்த குழப்பத்தை வந்து தீர்க்கணும், கவிஞருடைய இந்த டேட்டை முறைப்படுத்தினாதான் நம்ம படத்துக்கு பாட்டு எழுதி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர்கிட்ட போய் முறையிட்டு இருக்காங்க. கவிஞரே எங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த ஸ்கெடியூலை ஃபாலோ பண்ற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால இப்ப கவியரசர் கண்ணதாசன் என்ன பண்றாருன்னா, உதவியாளரா பஞ்சு அருணாச்சலத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு, பஞ்சு திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் சினிமா டேட்டு இதை நீ ஃபாலோ பண்ணிக்க, நான் என்னைக்கு போகணும், எந்த படத்துக்கு போய் பாட்டு எழுதணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீ கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்க, சனி ஞாயிறை மட்டும் எனக்கு விட்டு அது அரசியலுக்கு நான் அதை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் ஒப்படைச்சிருக்காரு. பஞ்சு அருணாச்சலம் அந்த உதவியாளரை சேர்ந்ததுக்கப்புறம் டேட்டு பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் எல்லாம் பர்ஃபெக்டாக போயிட்டே இருந்திருக்குது. அப்படி போயிட்டு இருக்கிறப்ப எல்லாம் சரியா போயிட்டு இருக்குது. எல்லா கம்பெனி எல்லா ஹீரோக்களுடைய படங்களுக்கும் பாட்டு எழுதுறதுக்கு அழைப்பு வந்துட்டே இருக்குது. ஆனா சிவாஜி கணேசனுடைய படத்துக்கு மட்டும் பாட்டு எழுதுறதுக்கு அழைப்பு வரவே இல்லை. பஞ்சு அருணாச்சலத்துக்கு ஒரு பயங்கரமான கொஸ்டின், ஏன் சிவாஜி கணேசன்லேருந்து நமக்கு அழைப்பு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கார்ல கவியரசரும் பஞ்சு அருணாச்சலமும் போயிட்டு இருக்கும்பொழுது இந்த கேள்வியை கேட்டுறாரு. ஆஹ் இந்த மாதிரி ஏன் சிவாஜி கிட்ட இருந்து மட்டும் நமக்கு அழைப்பு வர்றதில்லை அப்படின்னு கவியரசர் சொல்லியிருக்காரு. இல்ல இல்ல, அது வந்து எனக்கும் சிவாஜிக்கும் ஒரு சண்டையாயிடுச்சு, அதனாலதான் அழைப்பு வர்றதில்லை, இனிமே வராது அப்படின்னாரு. சிவாஜி கணேசனும் கவியரசரும் திமுகவுல அங்கம் வகித்திருந்த காலகட்டம். ரெண்டு பேருமே ரொம்ப பரபரப்பா திமுகவுடைய கொள்கைகளை எடுத்துக்கிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல முனைப்பா இருந்த காலகட்டம். சிவாஜி கணேசன் ஒரு படம் பண்றாரு, ஸ்ரீ ராமாயணம் அப்படின்னு அந்த படத்தோட பேரு. இந்த படத்துல நடிக்க ஆரம்பிச்சோடனே இந்த திமுகவுடைய தொண்டர்கள்லாம் இந்த படத்துல சிவாஜி எப்படி நடிக்கலாம், நம்ம கொள்கைக்கு இது வந்து முரணா இருக்குது அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது சிவாஜி என்ன சொல்லிடுறாருன்னா, என்னுடைய அரசியல் நிலைப்பாடு வேற, தொழில் வேற, அதை எதையும் போட்டு நீங்க குழப்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் சிவாஜி கணேசன் வந்து திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வர்றாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட திமுக தொண்டர்கள் இன்னும் கோபமாயிடுறாங்க. அப்போ திருப்பதிக்கு போன கணேசா நீ திரும்பி போ அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர்ஸ்லாம் அடிச்சு ஓட்டிடுறாங்க. இது ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. இதே காலகட்டத்துல கவியரசர் கண்ணதாசன் தென்றல் திரை அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில ஆசிரியரா இருக்காரு.
இந்த விஷயத்த, இந்த திருப்பதிக்கு சிவாஜி கணேசன் போயிட்டு வந்தார் இல்லையா, அந்த விஷயத்தை எடுத்துட்டு இவர் ஒரு ஆர்டிக்கிள் எழுதுறாரு. தெனாலிராமன் அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி கணேசன் நடிச்ச ஒரு படத்திலிருந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிறாரு. அந்த போட்டோல என்ன இருக்குன்னா, சிவாஜி கணேசனை கழுத்துக்கு கீழே மண்ணுல புதைச்சிடறாங்க, தலை மட்டும் வெளியில தெரியுது. அதை அவருடைய தலையை யானை தன்னுடைய காலால பிடர்ற மாதிரியான ஒரு போட்டோ. இந்த போட்டோவை போட்டுட்டு இனிமே சிவாஜி கணேசனுடைய வாழ்க்கை இப்படிதான், மண்ணுல புதஞ்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு ஆர்டிக்கிள் எழுதிடுறாரு. இதை பார்த்த சிவாஜி கணேசனுக்கு பயங்கரமான கோபம். இப்படியான சூழல்ல ஒரு நாள் வாகினி ஸ்டுடியோவில் சிவாஜி கணேசனுக்கு ஷூட்டிங் நடந்துட்டே இருந்திருக்குது. அந்த வாகினி ஸ்டுடியோவுக்கு கவியரசர் வேற வேலையா அங்க வந்திருக்கிறாரு. இன்னொரு ஃப்ளோர்ல என்எஸ்கே உடைய ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது. இப்ப கவியரசர் அங்க வர்றாரு அப்படின்னு கேள்விப்பட்ட சிவாஜி கவியரசரை நேரா பார்க்கறதுக்காக ஷூட்டிங் தளத்திலிருந்து வேகமா, அது இல்லாம அவருடைய நடைய பார்த்தாவே பயங்கர கோபமா இருக்கிறாருங்கிறது தெரிகிற மாதிரி கவியரசரை பார்த்துட்டு ரொம்ப வேகமா நடந்து வந்திருக்கிறாரு. இதை பார்த்த உடனே கவியரசர், இங்க ஏதோ தப்பா நடக்க போகுது, இதை நம்ம தவிர்க்கணும், ரொம்ப அசிங்கமாயிர போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்எஸ்கே உடைய அந்த ஷூட்டிங் தளத்துக்குள்ள கவியரசர் உள்ள போயிடுறாரு. இதை பார்த்த சிவாஜி வேகமா பின்னாடியே போறாரு, அதாவது அடிக்க வர்ற மாதிரி போறாரு. என்எஸ்கே இதை கண்ணால பாக்குறாரு. பார்த்துட்டு நேரா போய் சிவாஜியை பிடிச்சி வச்சுட்டு, என்னடா சிவாஜி ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி இவர் கேட்கும் பொழுது இப்ப சிவாஜி சொல்லியிருக்காரு, இல்லைண்ணே ஆஹ் இப்படி kannadasan என்னை பத்தி எழுதிட்டான் அப்படின்னு சொன்ன தகவலை ஃபுல்லா சொல்றாரு. இதை கேட்ட என்எஸ்கே, அவன் தான் அப்படி சொல்ற எழுதுனான்னா உன் வாழ்க்கை அப்படி ஆயிருமா, நீ மண்ணில் புதஞ்சிருவியா, உனக்கு ஒரு நம்பிக்கை வேண்டாமா, தன்னம்பிக்கை வேண்டாமா, அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாரு. இப்போ நேரா kannadasan வந்துட்டு என்எஸ்கே சொல்றாரு, ஆஹ் ஏன்பா அப்படி எழுதுன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நீ ஒரு கலைஞன் இல்லையா, நீ இப்படி எழுதலாமா, நீ வந்து ஒரு அரசியல்ல மட்டும் இருக்குதுன்னா பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஒரே ஃபீல்டுல வேலை பார்க்குறீங்க, அது இல்லாம நீ பண்ற விமர்சனங்கிறது நீ ஒரு கலைஞனுங்கிறதுனால உன்னுடைய விமர்சனத்தை ரசிக்கும்படியா தானே நீ எழுதணும், அதுதானே உன்னுடைய தனித்துவமா இருக்கும்னு சொல்லிட்டு kannadasanக்கு அட்வைஸ் பண்ணி அந்த பிரச்சனையை தீர்த்து என்எஸ்கே இப்ப அனுப்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அதாவது நானே ராஜா அப்படிங்கிற அந்த படத்துக்கு அப்புறம் kannadasanும் சிவாஜி கணேசனும் சேரவே இல்லை. இந்த பிரச்சனையினால ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இந்த தகவல் வந்து தமிழ் சினிமா ஃபுல்லாவே தெரிஞ்சிருது. ரெண்டு ஜாம்பவான்களும் இனிமேல் சேரவே முடியாது அப்படிங்கிற சூழல் ஆயிடுச்சு. இப்படியான காலகட்டத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பாகப்பிரிவினை அப்படின்னு ஒரு படம். இந்த படத்தை பீம்சிங் அவர்கள் இயக்குறாங்க. இந்த படத்தை சரவணா பிலிம்ஸ் தயாரிக்க ஜி என் வேலுமணி அப்படிங்கிறவர் தயாரிக்கிறார். இந்த படத்துக்கு பாடல் மருதகாசி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்லாம் எழுதிட்டு இருக்காங்க. ஒரு படத்தை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிடுறாரு. இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு தாலாட்டு பாட்டு. இந்த பாட்டுக்கு ஆஹ் மெட்டு கொடுத்த உடனே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுத ஆரம்பிக்கிறாரு. ஆனா சில பல நாட்களா அவர் எழுத ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாரு. பாட்டு ஒன்றும் சரியா வரவே இல்லை. இந்த ஜி என் வேலுமணி ப்ரொடியூசர் இருக்கார் இல்லையா, அவருடைய கேரக்டர் என்ன அப்படின்னா எதையுமே தள்ளி போடக்கூடாது, உடனே எழுதி முடிச்சிடணும், படபடன்னு வேலை முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். அவர் போட்டு தினமும் நச்சரிச்சுட்டே இருக்கிறாராம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை.
இப்போ பட்டுக்கோட்டை ஒரு கட்டத்துல, அண்ணன் வேற பாட்டா இருந்தா நான் உடனே எழுதிடுவேன், இது தாலாட்டு பாட்டு, ரொம்ப முக்கியமான பாட்டு, என்னால அவ்வளவு சீக்கிரம்லாம் எழுத முடியாது, அதனால இந்த பாட்டை நீங்க kannadasan அண்ணன் கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவர் நல்லா எழுதுவார்னா நீங்க அவரை வச்சு எழுதிங்க அப்படின்னு தகவலை சொல்லிடுறாரு. இப்ப ஜி என் வேலுமணிக்கோ kannadasan சிவாஜி படத்துக்கு எழுதுறது இல்லை, எப்படி எப்படி அவர்கிட்ட போறது அப்படிங்கிற அவருக்கு தயக்கம் இருந்தாலும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கவியரசரை பார்த்துட்டு, அண்ணன் நீங்க ஒரு எங்க படத்துக்கு பாட்டு எழுதணும், பாகப்பிரிவினை சிவாஜி படத்துக்குன்னு சொன்னோன்னே, சிவாஜி படமா நான் எழுத வேணாம், எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு கவியரசர் மறுத்துறாரு. இருந்தாலும் விடாம ஜி என் வேலுமணி மறுபடியும் போயிட்டு கவியரசர்கிட்ட கேட்கிறாரு, எனக்கு வேண்டாம்ப்பா, அது ஒத்து வராது அப்படின்னு அவாய்ட் பண்ணிடுறாரு கவியரசர். இப்ப ஜி என் வேலுமணி பஞ்சு அருணாச்சலத்திட்ட எப்படியாவது இந்த படத்துக்கு கவியரசர் பாட்டு எழுதணும், நீ தான் இதுக்கு ஏதாவது பண்ணணும், ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்ப ஜி என் வேலுமணி சரியான சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருந்தவர் ஒரு நல்ல தனிமையான சூழல்ல கார்ல வந்துட்டு இருக்கும் பொழுது இப்ப கவியரசர்கிட்ட பஞ்சு அருணாச்சலம் கேட்கிறாரு, சிவாஜி படத்துக்கு அந்த பாட்டை நம்ம எழுதலாமே அப்படின்னு. இல்லப்பா அது சரிப்பட்டு வராது, வேணாம் விட்டுரு அப்படின்னு kannadasan அவர்கள் சொல்றாரு. ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு ஐயா பஞ்சு அருணாச்சலம் கேட்கும் பொழுது kannadasan சொல்லியிருக்கிறாரு, இல்ல சிவாஜி நம்ம வந்து பாட்டு எழுதுனா சிவாஜிக்கு பிடிக்காது, ஒருவேளை நம்ம எழுதி கொடுத்து நம்ம எழுதணும்னு தெரிஞ்சா சிவாஜி அந்த பாட்டை வைக்கலன்னா நமக்கு பெரிய அசிங்கம் அப்படிங்கிற தன்னுடைய கருத்தை kannadasan சொல்ல, இப்ப பஞ்சு அருணாச்சலம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நமக்கு மட்டுமா அது அசிங்கம், அது நம்ம எழுதணும்னு ஆசைப்பட்ட பீம்சிங் டைரக்டருக்கு அசிங்கம் இல்லையா, இந்த பாட்டை தூக்குனா ப்ரொடியூசருக்கு அசிங்கம் இல்லையா, அப்புறம் இன்னொரு விஷயம் நம்ம எழுதணுங்கிற விஷயம் சிவாஜிக்கு தெரியாமையா வந்திருப்பாங்க, கண்டிப்பா சொல்லிட்டு தான் வந்திருப்பாங்க அப்படின்னோடனே இப்ப kannadasan அதை கன்ஃபார்ம் பண்றாரு, உண்மையா அப்படின்னு. இப்ப அவர் விசாரிச்சளவுல சிவாஜிக்கு இது தெரிஞ்சுதான் வந்திருக்காங்க. அதாவது ஜி என் வேலுமணி போய் சிவாஜிகிட்ட அதை கேட்க சிவாஜி மௌனமா அதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இங்க வந்திருக்காங்கிறது தகவல் தெரிய வருது. சரி நம்ம எழுதுவோம் அப்படின்னு kannadasan அதை ஒத்துக்கிறாரு. சூழல் என்ன அப்படின்னா, அண்ணன் தம்பி, இந்த தம்பிக்கு வந்து சின்ன வயசுல ஒரு விபத்துனால கை ஒண்ணு விளங்காம போயிருது, அதாவது முடவனா மாறிடுறாரு. அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. வழக்கமா குழந்தை பிறக்குங்கிறது ஆஹ் எவ்வளவு பெரிய சந்தோஷமா கொண்டாடுற ஒரு விழாவா இருக்கும், ஒரு நிகழ்வா இருக்கும்ல ஒரு குழந்தை பிறக்கிறது. ஆனா இங்க வந்து இந்த குழந்தைய பிறக்கிறத சந்தோஷப்படுறதா, இவ்வளவு நல்ல அழகான ஆரோக்கியமான குழந்தை பிறந்திருக்கே அப்படிங்கிற சந்தோஷப்படுறதா, இல்ல நம்ம இருக்கிற சூழல்ல இந்த குழந்தை வந்து நமக்கு பிறந்திருக்கே அப்படின்னு வருத்தப்படுறதா, இப்படியான ஒரு சிக்கலான ஒரு சூழல் தான் இந்த பாட்டு. அதுவும் தாலாட்டு பாட்டா எழுதணும் அப்படிங்கிறத சொன்ன உடனே இப்ப kannadasan ஐயா அவர்கள் ஒரு பாடல் எழுதி கொடுத்திருக்கிறாரு. இந்த பாகப்பிரிவினை படத்துக்கு இசையமைப்பாளர் யாருன்னா விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இந்த பாகப்பிரிவினை படத்துக்கு கதை கொடுத்தது ஐயா சோழமலை அவர்கள். இந்த படத்துக்கு இந்த எழுதப்பட்ட இந்த பாடலை பாடுனது டி எம் சவுந்தரராஜன். இந்த பாடல் முடிஞ்சு முழு ரெக்கார்டிங் ஆனதுக்கு அப்புறம் சிவாஜி கணேசன் போயிட்டு இந்த பாட்டை போட்டு காட்டுறாங்க. இந்த பாட்டை கேட்ட சிவாஜி அவர்கள், இப்படி ஒரு பாட்டை Kannadasanஐ தவிர வேற யாராலும் எழுத முடியாது, அவன் உண்மையிலே ஒரு ஒரு சரஸ்வதி அப்படிங்கிற லெவலுக்கு இப்ப kannadasanஐ புகழ்ந்துட்டு kannadasan நான் நேரடியா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நேரா வர வச்சு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அவங்க வந்து ஒரு ஆனந்த கண்ணீரோட மறுபடியும் சேர்ந்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு ஜாம்பவான்களும் சேர்ந்ததுனால இந்த தமிழ் சமூகத்துக்கு கிடைத்த ரொம்ப அரிதான பொக்கிஷமான பாடல்கள் எத்தனை எத்தனைங்கிறது நம்ம யாராலும் மறக்க முடியாது. சரி, அந்த பாட்டு என்ன?
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே.
ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. கைகால்கள் விளங்காத கணவன் குடிசையிலும் காதல் மனம் விளங்க வந்தால் அன்னையடா. காதலிலும் பெருமை இல்லை, கண்களுக்கும் இன்பமில்லை, கடமையில் ஈன்றெடுத்தால் உன்னையடா. ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ. மண் வளர்த்த பொறுமையெல்லாம் மனதில் வளர்த்தவளை கண் மலர்ந்த பெண்மயிலை நான் அடைந்தேன். நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை தாய் மனதை காத்திருப்பேன் தங்க மகனே. ஆறாரோ ஆரோ ஆரிராரோ அப்படிங்கிற அற்புதமான அந்த பாடல் தான். இந்த தாலாட்டு பாடல் தான் பிரிந்திருந்த ரெண்டு சிகரங்களை சேர்த்து வைத்ததுங்கிறது ரொம்ப சுவையான ஒரு விஷயம். சரி என்பதே, கவியரசர் kannadasanஐ பத்தியான பாடல் பாடலே ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்னா, இந்த பாடல் பிறந்த கதைகளுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சுவாரஸ்ய சம்பவங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் கேட்க கேட்க ஐயா kannadasanஉக்கு நிகர் வேற யாருமே இல்லைன்னு நம்ம அறுதிட்டு கூறலாம். நம்முடைய தமிழ் சமூகத்தின் மகுடத்துல ஒளிர்ற ஒரு பெரிய நட்சத்திரம்னு நம்ம அவரை கொண்டாடணும். சரி என்பதே, நம்ம தொடர்ச்சியாக இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் மூலமாக இணைந்திருப்போம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.